ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி முருங்கைப்பூ பொரியல். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம முருங்கைப்பூவை க்ளீன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு முருங்கைப்பூ தனியாக, முருங்கைக்கீரை தனியாக க்ளீன் பண்ணிக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணிட்டு எடுத்துட்டு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணணும். நல்லா தண்ணியில் க்ளீனாக வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு நல்லா கடுகு பொரிஞ்சதும் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு மூணு மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுட்டு நம்ம முருங்கைப்பூ வாஷ் பண்ணி வச்சுருக்க முருங்கைப்பூவை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்க வேண்டியதான். ஆட் பண்ணிவிட்டு நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துடணும். மிக்ஸ் கொடுத்து அது நல்லா வேக வச்சிடணும். ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸில் நல்லா வெந்துடும். பாருங்களேன், கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நம்ம முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். நம்ம எடுத்துருக்க முருங்கைப்பூக்கு ஏற்ற மாதிரி முட்டையை ஆட் பண்ணிக்கலாம்.
முட்டையை ஆட் பண்ணதும் நல்லா மிக்ஸ் பண்ணி முட்டை வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. முட்டை வெந்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக மிளகுத்தூள் போட்டு சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும்.
கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. எங்க அம்மா பண்ண முருங்கைப்பூ பொரியல் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. நானே விரும்பி சாப்பிட்டேன்.